வணக்கம். தேகத்தை நேசித்தவர்கள் மத்தியிலே தேசத்தை நேசித்து நல்லாட்சிக்கு இலக்கணம் வகுத்து தந்த நற்றவத்து நாயகன், செந்தூரச் சந்தனமாம் தென்பொதிகை இளங்காற்றாம் நந்தா ஒளிவிளக்காம் நறுமணத்து புதுமலராம் விருதுநகர் தந்த விடிவெள்ளி கர்மவீரர் காமராஜரின் பிறந்த நாளில் Thithikum Theensuvai ஊடகம் வாயிலாக வாழ்த்துவோம் வாருங்கள். உரமொருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மறமக்கள் ஆதல் வேறு என்கிறார் வள்ளுவர். மனதில் உயர்ந்த குறிக்கோள் உடையவர்கள் அதிகம் படிக்காதவராயினும் அவர் போற்றப்படக்கூடியவர். அந்த அமுதமொழிக்கு பொருத்தமானவர் படிக்காத மேதை காமராஜர். காந்தியடிகளின் எளிமை, மக்களுக்கு உழைக்கும் மாண்பு, நாட்டுப்பற்று போன்றவற்றால் ஈர்க்கப்பட்டு தானும் விடுதலைப் போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றார். நாடு முன்னேற வேண்டுமெனில் கல்வியும் உழைப்பும் தேவை என உணர்ந்தார். பல ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராகவும் இருந்துள்ளார். அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஒன்பது ஆண்டுகளில் கட்டப்பட்ட வைகை அணை, சாத்தனூர் அணை, கிருஷ்ணகிரி அணை போன்ற அணைகளும், திருச்சி பெல் நிறுவனம், கல்பாக்கம் அணுமின் நிலையம், மேட்டூர் காகித தொழிற்சாலை, சேலம் இரும்பு உருக்காலை போன்ற ஆலைகளும் அவரைப் போல இன்றைக்கும் கம்பீரமாக உள்ளன. இன்றைக்கு அரசு செயல்படுத்தி வரும் அனைவருக்கும் கல்வி திட்டத்திற்கு அன்றே அடித்தளமிட்டு கல்வியில் புரட்சி ஏற்படுத்தி கல்விக்கண் திறந்த வள்ளலன்றோ? வெல்லும் சொல்லால் வித்தகம் பேசாது விடியலுக்கு வித்தாய் அமைந்து வாழ வேண்டிய தலைமுறைக்கு வாழ்ந்து காட்டிய வசந்தம். அகவாழ்வை துறந்து அரும்பணியாற்றி சத்தமில்லாமல் சரித்திரம் படைத்த சாதனை நாயகன். தன் சொல்லால், செயலால், வாழ்க்கை நெறியால் காலத்தை வென்ற கருப்பு காந்தி. சுட்டு விரலால் சுட்டிக்காட்டியவரை பிரதமராக்கிய சாணக்கியர். எளிமைக்கும் வலிமைக்கும் இலக்கணமான தலைக்கணமில்லா தலைவர். பதவி இருந்தாலும் பதவி போனாலும் ஊர் மக்களையே உறவாக எண்ணும் உண்மை தலைவன். வாழ்நாள் முழுதும் வாடகை வீட்டில் வாழ்ந்த உலகம் காணா உத்தம சீலர். அவர் மனிதர் அல்ல, புனிதர். நாட்டு நலம் ஒன்றையே நாடி வேறு ஒன்றையும் நாடாத நாடார் காமராஜ நாடார். அவரது பிறந்த நாளில் அவரை போற்றி புகழ்வதோடு அவரது கொள்கைகளை கடைப்பிடித்தால் நாடு நலம் பெறும் என்பதில் ஐயமில்லை. ஏழை பங்காளரே, நீர் என்றென்றும் வாழியவே. நன்றி. உங்களுடன் லினா.